எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் காலையில் எழுந்ததுமே இந்த ஒரு பொருளை மட்டும் தொடவே தொடாதீங்கம்மா. கடன் தொல்லை தான் அதனால் வருமா. நீங்கள் எவ்வளோ பணம் கஷ்டப்பட்டு சேர்த்தாலும் பணம் கையில் தங்கவே தங்காதுமா. காலையில் எழுந்த உடனே இந்தந்த விஷயங்களை செஞ்சால் அந்த நாள் நல்லா இருக்கும், இந்தந்த விஷயங்களை செஞ்சால் அந்த நாள் வந்து தரித்திரமாக முடியும்ன்ட்டு இருக்குல்லம்மா. இப்போ நம்ம எங்கேயோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்கப்பா, நீ நம்ம யார் முகத்தில் முழிச்சுன்னு தெரிலப்பா, நல்லபடியாக ஒரு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நம்ம இது எல்லாத்தையுமே நம்ம நம்புகிறோம். அப்படின்றப்போ காலை எழுந்ததுமே அந்த வீட்டுக்கு குடும்ப தலைமையை விளங்கக்கூடிய அந்த பெண் வந்துமா தெரியாமல் கூட நீங்கள் இந்த பொருளை மட்டும் தொடவே கூடாதுமா. சரி, காலைல நீங்கள் தூங்கி எழுந்துக்கிறீங்களாம்மா. தூங்கி எழுந்த உடனே முதல் வேலையாக உங்கள் உள்ளங்கையை பார்த்து ஏதாச்சும் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்கள், ஏதாவது ஒரு இனிமையான ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களை சுற்றி நல்ல விஷயங்களே நடக்குமா. இது முதன்முறை செய்ய வேண்டிய விஷயம். ரெண்டாவது, நீங்கள் அப்படியே எழுந்து சமையல் அறைக்கு வரவே கூடாதுமா. நல்லா கண்ணாடி ஆண்டு போயிட்டு தலையெல்லாம் சீவிக்கிட்டு பொட்டுலாம் வச்சுக்கிட்டு வாயெல்லாம் குப்பிச்சிட்டு பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சமையலறை உள்ளேயே வரணுமா. நீங்கள் அப்படியே வந்து சமையலறை அந்த அக்னி தேவனாக கருதப்படுமா. அடுப்பில் பற்ற வச்சாலும் கேஸில் பற்ற வச்சாலும் நம்ம அடுப்பு வந்து ஒரு அக்னி தேவன், சரிங்களாம்மா. அவங்கள வந்து நம்ம இது மாதிரி அவதூறாக மதிக்காமல் இது மாதிரி அப்படியே தூங்கி எழுந்து வந்து அப்படியே பண்ணும் பொழுது அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாவமாக கருதப்படுதுமா. தெரியாமல் கூட இதெல்லாம் செய்யவே கூடாதுமா. முக்கியமான விஷயம், கண்டிப்பாக நீங்கள் பல் துலக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அடுப்பையே பற்ற வைக்கணும். ரெண்டாவதுமா, நம்ம இரவில் போட்டோம் இல்லைங்களா, அந்த இரவில் போட்ட சாமான்லாம் அப்படி அப்படியே இருக்கும். ஆனால் முக்கியமாக எப்பவுமே எல்லார் வீட்லேயுமே இரவில் வந்துமா எச்ச பாத்திரம் மட்டும் இருக்கவே கூடாது. ஏன்னா நைட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் படுக்கிறோம் இல்லையா. நம்ம படுத்த அப்புறம் லைட்லாம் ஆஃப் பண்ண அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல அஷ்ட தேவதைகளும் அதிர்ஷ்ட தேவதைகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்களாமா. அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அடுப்படி எப்படி இருக்குது, ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வருவாங்களாம். அப்போது அந்த டைமில் நம்ம வீட்டில் எச்ச பாத்திரமோ பெருக்காமையோ குப்பையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோமா, அவங்க வராமல் திரும்பி போயிடுவாங்களாம். அதனால தான் அப்போலேருந்து நம்ம வீட்டில் இருக்கும்போது சாதம் இருக்குன்றப்போ கொஞ்சம் சாதம் இருந்தால் கூட அந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வைக்கணும். எதுக்காகம்மா தண்ணி ஊற்றி வைக்கிறோம், ஒரு டம்ளர் தண்ணி பிடிச்சி வைக்கணும், இதெல்லாம் எதுக்கு வைக்கணும்னா அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க அப்படின்றதுக்காக தான்மா. அதனால் எச்ச பாத்திரத்தை நைட்டே கழுவிடணும். காலை எழுந்தோடனே தொடவே கூடாதுமா. அது தொட்டிங்கன்னா அதில் இருக்க அது தொடும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் வருமா, நம்மளுக்கே ஒரு மாதிரி எரிச்சலாக அப்படி இருக்கும், சரிங்களா. சரி, தொடக்கூடாத விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடிமா எதை தொடணுன்றதை சொல்கிறேன். காலை தூங்கி எழுந்த உடனே வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அரிசியை தான் நீங்கள் போய் தொடணும். அரிசியில் வந்து அன்னலட்சுமி குடியிருக்காங்க. அந்த அரிசியை நல்லா எத்தனை பேருக்கு நல்லா அழகாக அள்ளி ஃபஸ்ட்டு நீங்கள் தொடுற பொருள் அரிசியாக தான் இருக்கணும், எடுத்து வச்சுக்கணும். அதேமாதிரி அரிசி எடுத்துகிட்டு அந்த அழாக்கு ஃபுல்லாக அள்ளி அரிசி ஃபுல்லாக கொட்டாமல் அதில் ஒரு கைப்பிடி அளவு அரிசியை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். முழுமையாக எடுத்து கொட்டக்கூடாதுமா. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அன்னலட்சுமி வந்து குறைஞ்சி போயிடுவாங்க. எப்போவுமே அரிசி கூட கொஞ்சம் சாய்ச்சி தான் வைக்கணுமா. அரிசியில் எப்பவுமே ஒரு கைப்பிடி அளவு அரிசி இருக்கணும் அழாக்கில். ஞாபகம், அரிசி வந்து காலியாக போட்டு விடக்கூடாது, கவுத்தும் போடக்கூடாதுமா. அதில் கொஞ்சமாச்சு அரிசி நீங்கள் போட்டு வைக்கணும், சரிங்களாம்மா. நம்ம வீட்டில் கூட அன்னலட்சுமி சிலை வச்சுருப்போம்லாமா, அந்த சிலை நீங்கள் அன்னலட்சுமி வந்து அரிசி மேலே உட்கார வச்சுருந்துருந்தா கூட அவங்க கையில் வந்து ஒரு கரண்டி இருக்குல்லாமா, அந்த கரண்டியில் ஒரே ஒரு பருக்கை அரிசியாச்சும் இருக்கணும். அப்போ தான் நம்ம வீட்டில் வந்து அந்த அன்னத்துக்கு பஞ்சமே வராதுமா. நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க அவங்களுடைய தலைமுறைகள்லாம் பணத்துக்கே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கம்மா. ரெண்டாவது நீங்கள் தொட வேண்டிய பொருள்மா உப்பு. உப்பில் மகாலட்சுமி குடியிருக்காங்கம்மா. ஜஸ்ட் அந்த உப்பு ஜாடியை திறந்து அது கையில் தொட்டு ஒத்திக்கோங்க, அதுவே போதுமா. அதே மாதிரி உங்ககிட்ட 1 ரூபா காயின் ஏதாச்சும் இருக்குன்றப்போ அதுலேயும் மகாலட்சுமி குடி கொண்டு இருக்காங்க, அதையும் கையால் தொட்டுக்கோங்க. எது தொடவே கூடாது மிக முக்கியமான பொருள்னு சொல்கிறோம்மா. அதாவது வீட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம், இல்லை ஒரு அசைவ சாப்பாடுகள் சமைக்க போகிறோன்றப்போ ஃபஸ்ட் நம்ம என்னம்மா பண்ணுவோம், புளி எடுப்போம். காலை தூங்கி எழுந்த உடனே புளியை உங்கள் கையால் தொடவே கூடாதுமா. அது தீராத தரித்திரத்தை உண்டு பண்ணும், தீராத பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும், உங்கள் வீட்டில் வறுமை நிலை உண்டாகுமா. அதனால் எக்காரணத்தை கொண்டும் காலை தூங்கி எழுந்த உடனே உங்கள் கையால் புளியை தொடவே தொடாதீங்க. ஃபஸ்ட்டு அரிசி அளக்கிறது அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புளியை ஊற வைங்க, சரிங்களாம்மா. சும்மா இது சரி புளி தானே ஊற வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே அது ஊறும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் செய்யவே செய்யாதீங்கம்மா. தொடர்ந்து பிரச்சனைகள் தான் வந்துகிட்டே இருக்கும். இப்போது எதுக்கு வீட்டில் வந்து இத்தனை மணிக்கு விளக்கேற்றணும், இத்தனை மணிக்கு வாசல் பெருக்கணும்லாம் இருக்குமா? அந்த நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமி அவங்க வருவாங்கம்மா. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு ஏதோ ஒரு நிமிஷத்தில் உங்கள் பிரச்சனை தீராதான்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க இல்லையாம்மா. ஏதோ ஒரு விஷயத்தை முழுசானா நினச்சிக்கிட்டு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வீட்டில் சரி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்குமா. அதே மாதிரி தூங்கி எழுந்த உடனேடமா ஒரு மாதிரி பதட்டமாகவோ ஒரு மாதிரி டென்ஷனாகவோ எழுந்துக்கினீங்கன்னா அந்த நாளே நல்லாவே இல்லாமல் போயிடுமா. எழுந்துக்கும் போதே ரிலாக்ஸ்டாக முந்தின நாள் உங்களுக்கு எவ்வளோ மோசமாக இருந்தோ எவ்வளோ பிரச்சனையாக இருந்தோ அது அதோடு முடிஞ்சு போச்சு, அந்த நாள் இன்றைக்கி வரப்போகிறதே கிடையாதுமா. இந்த நாள் வந்து எப்படி இருக்க போகுது, இனிமேல் நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சிந்தனை பிறக்கும், பதட்டம் குறையும். ஒரு வீட்டிலமா ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தோட தலைவி இல்லைங்களா, அவங்க ரொம்ப பலமாக இருக்காங்க, தன்னம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்றப்ப அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமா அந்த குடும்பத்தை அசைக்கவே முடியாது. நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க, மனசளவு ரொம்ப இதுவாக இருக்கீங்கன்றப்போ வீட்டில் எவ்வளோ பேர் சுற்றி ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட வீடு பலவீனமாக ஆகிடுமா. அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்தாலும் நடந்துருச்சு என்ன பண்ணலாம் ஏதாவது யோசிக்கணுமே தவிர ஐயோ நடந்துருச்சு ஐயோ நடந்துருச்சுன்னு யோசிக்கக்கூடாது. நடந்துருச்சு என்ன பண்ணலாம் இப்படி யோசிச்சிங்கன்னா உங்கள் குடும்பமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. எப்பவுமே குழந்தைங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லிக் கொடுங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்களை பேசுகிறீங்களோ, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அதையே பார்த்தா குழந்தைங்க செய்வாங்க. நீங்கள் செய்கிற இப்போ நீங்கள் யாராச்சும் அவதூறாக ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ சொல்கிறப்ப அது உங்களுக்கு கொடுக்கவே கூடாது. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வார்த்தை உங்ககிட்ட திரும்பி வரும் ஏதாவது ஒரு விதத்தில். அதனால் எப்பவுமே மங்களகரமான வார்த்தைகளை பேசுங்க, பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்கம்மா. இந்த வாழ்க்கை ரொம்ப எளிமையானது. ரொம்ப போட்டு அழுத்திக்காதீங்க, ரொம்ப போட்டு கஷ்டம் பண்ணிக்காதீங்க. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்காது, எல்லாருமே முழுசாக யாருமே சந்தோஷமாவே கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தாம்மா இருக்குது. உங்களுக்கு இந்த கஷ்டம் அது சரியாயிட போகுது, அதை நீங்கள் கஷ்டமாக எடுத்துக்கிறீங்களா இல்லை சின்ன ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிறீங்களான்றது உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் அது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்காம தூக்கி போட்டிங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க கண்டிப்பாம்மா.
ஒரு சிலர் வீட்டில் கணவர் நச்சரிச்சுட்டே இருப்பார், ஒரு சிலர் வீட்டில் மனைவி நச்சரிச்சுட்டே இருப்பாங்க, ஒரு சிலர் வீட்டில் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாவே நிம்மதியே இருக்காது. இது மாதிரிலாம் அந்த வீடு எப்படியுமே நல்லாயிருக்கும்? நல்லா இருக்காது இல்லையா? அதனால் எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. எல்லா பிரச்சனையும் ஒரு நாள் சரியாக போயிடும். எல்லாத்தையும் கடவுள் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாருமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.